வேறெந்த நோக்கமும் அல்ல. இது தொழில் கூடம் அல்ல. இங்கிருந்து மார்க்கம் பாதுகாக்கப்பட வேண்டும். தாய்மார்களே, சகோதரிகளே, இதில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த ஊரை பாதுகாப்பது இந்த ஊரின் மதரசாக்கள். எல்லோருக்கும் விளங்காது இது. அரசியல் ஊரை பாதுகாப்பதல்ல, ஆயுதம் ஊரை பாதுகாப்பதல்ல. ஊரை பாதுகாப்பது இந்த ஊரில் இருக்கக்கூடிய உலமாக்கள், இந்த ஊரில் இருக்கும் குர்ஆனை சுமந்த மேதைகள். அதனாலதான் ரப்பானியா எங்களுடைய நிகழ்ச்சியில் இந்த ஊரில் இருக்கக்கூடிய எண்பது ஹாஃபிதுகளை கௌரவப்படுத்தினோம். அதனாலதான் இந்த ஊரில் அறுபத்தி மூன்று வயது தாண்டிய உலமாக்களை எல்லாம் சங்கை செய்தோம். எங்களுக்கும் தேவை இந்த ஊரில் பக்குவமான பேணுதலான அல்லாஹுவை பயந்தவர்கள் உருவாக்கப்பட வேண்டும். எங்களுக்கு தேவை இந்த ஊருக்கு அல்லாஹுடைய பரக்கத் இறங்க வேண்டும், அதற்குரியவர்களை உருவாக்க வேண்டும். தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளை மாற்ற வேண்டும். மார்க்கம் தியாகத்தோடு தான் வரும், கஷ்டத்தோடு தான். ஏன் துனியா எங்களுக்கு வாழ்க்கை அல்ல, துனியா வாழ்க்கை அல்ல. தாய்மார்களே, சகோதரிகளே, இது யார் வாழ்க்கை என்று சொன்னது? கபரிலே தூங்கிக் கொண்டிருக்கிறார்களே, அவ்வளோ பேரும் நிம்மதியாக தூங்குகிறார்களா? உலகத்தில் சேவை செய்தவர்கள் நிம் கனௌமத்தில் அரூஸ், முதல் நாள் மாப்பிள்ளை தூங்குவதை போல் தூங்குகிறார்கள். உலகத்தில் சேவை செய்யல, வெறும் துனியா. கபரடிய போய் கேளுங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு தனது மாணவர் குமையிலை அழைத்துக் கொண்டு கபரஸ்தானுக்கு சென்று பேசுவார். கபருள்ளவர்களே சொல்லுங்க, என்ன நிலைமை? உங்களோட செய்தியை சொல்லவா? உங்களோட மனைவிமாரெல்லாம் வேறு கல்யாணம் முடிச்சிட்டாங்க, உங்களோட சொத்தெல்லாம் பிரிச்செடுத்துட்டாங்க சொல்லிட்டு குமையில் அல்லாஹ் இவர்களுக்கு பேசும் சக்தியை கொடுத்தால் என்ன பேசுவார்கள் தெரியுமா? அல் கபரு சுந்தூக்குல் அமல், கபரு தான் அமல்களுடைய பெட்டகம், செஞ்ச அமல் அனுபவிக்கிற இடம். தாய்மார்களே, சகோதரிகளே, கஷ்டப்பட்டு உலகத்தில் பிள்ளைகளை உருவாக்குங்கள்.
கஷ்டப்பட்டு உருவாக்குங்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பாத்திமாவுடைய பிள்ளைகள், நேற்று இருபது பிள்ளைகள் ஒவ்வொரு ஜுசு ஓதி இருக்கிறது. எவ்வளவு சந்தோஷமான செய்தி. இந்த ஊரில் எங்கிருக்கிறது காட்டுங்கள் பார்க்கலாம். நேற்று இருபது பிள்ளைகள், சென்ற வா சென்ற வருடம் ஸ்காலர்ஷிப் எழுதிய பிள்ளைகளில் எழுபது பிள்ளைகள் ஒரு ஜுசு முடிச்சிருக்கிறது. எழுபது பிள்ளைகள் இந்த ஊரில் ஒரு ஜுசு முடிப்பதென்றால் பெண் பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் ரெண்டு ஜுசு முடித்திருக்கிறது. எந்த மதரசாவிலும் காண மாட்டீர்கள். ஒரே அடியாக ஒரு ஜுசுவை ஓத செல்லுங்கள், அது இந்த பாத்திமா பிள்ளைகள் ஓதும். அல்லாஹ் இந்த அளவு செய்து தந்திருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வியாழக்கிழமை எழுபது பிள்ளைகளையும் கௌரவிக்க போகிறோம். புதிய பிள்ளைகள், இந்த ஆண்டு ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எழுதிய பிள்ளைகளை முதலாம் தேதி இன்டர்வியூ வைத்திருக்கிறோம். அந்த பிள்ளைகளையும் அஞ்சாம் தேதி தான் எடுக்க இருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக நான்கு வருடங்களுக்குள் ஐநூத்தி தொண்ணூறு பிள்ளைகள் இங்கு ஓதி இருக்கிறது. தாய்மார்களே, சகோதரிகளே, சில பிள்ளைகள் விலக்கப்பட்டிருக்கிறார்கள், விலகி இருக்கிறார்கள். ஐநூத்தி தொண்ணூறு பிள்ளைகள் இங்கு ஓதி இருக்கிறது. யாருக்கு நன்மை? ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இன்ஷா அல்லாஹ், இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நிந்த ஊருக்குள் ஆயிரம் ஹாஃபிஸ்மார் இங்கிருப்பார்கள். எங்களுடைய திட்டம் அதுதான். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இன்ஷா அல்லாஹ், இன்னும் பன்னெண்டு வருடத்துக்குள் நிந்த ஊரில் ஆயிரம் ஹாஃபிதுகள் இருப்பார்கள், ஹாஃபிதாக்கள் இருப்பார்கள். இந்த திட்டத்தை முன்வைத்துதான் நாம் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் விளையாடவில்லை இங்கு. நம்முடைய திட்டம், ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் ஒரு ஹாஃபிது நுழையும், ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் குர்ஆனை தெரிந்தவர் நுழைவார். இந்த ஊர் அப்படியே மாறும். சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, இதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று தான் அழைக்கின்றோம். இதுக்கு உதவி செய்யுங்கள் எங்களுக்கு. நாம் உங்களிடம் பணம் கேட்பது எங்களுடைய வயிறை நிறைப்பதற்கல்ல. மதரசாவுடைய கட்டிடம் அப்படியே இருக்கிறது. உங்களால் முடியுமான உதவிகளை செய்யுங்கள். பாத்திமாவை கட்டியெடுங்கள். ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் ஓத வேண்டும்.
இந்த ஊரில் எத்தனை மதரசா வந்தாலும் நாம் வரவேற்போம். எங்களுக்கு தேவை ஊருடைய மாற்றம். எங்களுக்கு தேவையில்லை ஒரு தனிநபருடைய லாபம், எங்களுக்கு தேவையில்லை. ஏனென்றால் தாய்மார்களே, சகோதரிகளே, மார்க்கமுள்ள ஒரு முன்னுதாரணமான ஊராக இந்த நிந்த ஊரை நாம் மாற்ற வேண்டும். தாய்மார்களே, சகோதரிகளே, அதற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் முன் வர வேண்டும். இந்த உயர்ந்த நேரம் இது. வெள்ளிக்கிழமை அசருக்கு பிறகு துவா கபூல் செய்யப்படும் நேரம் இது. எங்களுடைய பேச்சுகளை அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். ஒரு திட்டத்தோடு இந்த பிரயாணம் அமைந்தால் எங்களுடைய ஃபாத்திமா, எங்களுடைய ரப்பானியா, எங்களுடைய மஜ்மவுல் இஸ்லாமி, எங்களுடைய தஃப்சீர், இந்த நான்கு முயற்சிகளும் ஒன்றாக நடக்கும் பொழுது தாய்மார்களே, சகோதரிகளே, பன்னெண்டு ஆண்டுகளுக்குள் இன்ஷா அல்லாஹ் இந்த ஊரில் ஒரு மறுமலர்ச்சியை பார்க்கலாம். விரோதிகள், ஷைத்தான்கள், முனாஃபிக்குகளுடைய வாய் அடைபடும். கிழக்கு மாகாணத்திலே, முழு ஸ்ரீலங்காவிலே ஒரு முன்னுதாரணமான ஊராக இந்த ஊர் மாறும். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பாதையில் ஹிஜாபை காண முடியாது. இன்று முன்னூறு பிள்ளைகள் ஹிஜாபோடு வருகிறது. ஆயிரக்கணக்கான பெண்கள் பயானுக்கு வருகிறீர்கள். நூற்றுக்கணக்கான ஆண்கள் தப்சீருக்கு வருகிறார்கள். நான்கு ஆண்டுகளுக்குள் ஏற்பட்ட மாற்றம் இது. தாய்மார்களே, சகோதரிகளே, எந்த ஊரிலும் இது போன்ற சேவை கிடையாது. அல்லாஹ் உங்களுடைய ஊரை கபூல் செய்திருக்கிறார். நீங்கள் இதற்கு நன்றியாக இருந்து இங்கிருக்கக்கூடிய உலமாக்களுக்கு உதவி செய்து இந்த மதரசாக்களை, ஏனென்றால் ஒரு மதரசா ஒரு ஊருடைய ஆணிவேர். சிலர் எதிர்க்கலாம் தெரியாமல், தெரியாமல் எதிர்ப்பவர்களே வாங்க, பாத்திமாவுக்கு வாங்க, ரப்பானியாவுக்கு வாங்க, எங்க தப்சீருக்கு வாருங்கள். எங்களுடைய நோக்கம் எதை என்பதை விளங்குங்கள். உலகத்துடைய வாழ்க்கை வாழ்க்கை அல்ல. எங்களுக்கு பெயர் தேவையில்லை, புகழ் தேவையில்லை. ஒரு நாள் இருக்கிறது, அந்த நாள் கடினமான நாள். அல்லாஹ் சூரத்துன் நாசிஆத்திலே சொல்கிறான், வன்னாசிஆத்தி கர்கா.
والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة أئذا كنا عظاما نخرة قالوا تلك إذا كرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالساهرة. அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறார். அல்லாஹுவை நம்பியவர்களே, அல்லாஹுவை பார்க்காமல் நம்பியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை காணாமல் நம்பியவர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்காமல் நம்பியவர்களே, இதை நம்புங்கள். அல்லாஹ் சத்தியம் செய்கிறார். அல்லாஹ் சொல்கிறான், வன்னாசிஆத்தி கர்கா. அல்லாஹ் சொல்கிறான், என்னிடம் சில மலக்குகளை வைத்திருக்கிறேன். அந்த மலக்குடைய தொழில் என்ன தெரியுமா? மிக வேகமாக உயிரை பிடுங்கி எடுப்பது. தென்னை மரத்தை புடுங்கி எடுத்தால் வேரோடு வரும், லேசாக பிடுங்க முடியாது. வேப்ப மரத்தை வேரோடு புடுங்கினால் வேரோடு வரும், புடுங்கினால் லேசாக பிடுங்க முடியாது. வெட்டுவது லேசு, பிடுங்குவது கஷ்டம். அல்லாஹ் சொல்கிறான், நான் சில மலக்குகளை வைத்திருக்கிறேன். வன்னாசிஆத்தி கர்கா, மிக வேகமாக உயிரை பிடுங்கி எடுக்கும் மலக்குகள் மீது சத்தியமாக. தாய்மார்களே, சகோதரிகளே, எப்பவும் முனாஃபிக்குகள் ஒரு ஊர்ல இருப்பார்கள், ஒரு ஊர்ல ஷைத்தான்கள் இருப்பார்கள், நல்லதை நடக்க விட மாட்டார்கள். அவர்கள் பயந்து கொள்ளுங்கள் சக்கராத்தை, பயந்து கொள்ளுங்கள் உயிர் பிரியும் நேரத்தை. இந்த பாத்திமா மதரசா யார் சொன்னது ஷியா மதரசா என்று சொன்னவர்கள் பயந்து கொள்ளுங்கள் சக்கராத்தை.
வாயால் நினைத்ததெல்லாம் சொன்ன நீங்கள் சக்கராத்தை பயந்து கொள்ளுங்கள். வேற எதுவும் நாங்கள் பேச தயார் இல்லை உங்களோடு. இவ்வளோ தியாகத்துக்கு மத்தியில் இவ்வளோ வியர்வையும் பணமும் செலவழிக்கப்பட்ட இடத்தை விழுத்தாட்டுவது உங்களுடைய நோக்கமா? எங்களை விழுத்தாட்டுங்கள், மதரசாவை விழுத்தாட்டுவதற்கு வராதீர்கள். இது இந்த ஊருடைய சொத்து, இது இந்த ஊரை பாதுகாத்த சொத்து. இது ஊர் மக்கள் தூங்குகிறீர்கள், இங்கும் ரப்பானியாவும் நாலு மணிக்கு எழும்புகிறது. இந்த நிந்த ஊரு நாலு மணிக்கு எழும்பும் இடம் மதரசாதான். சின்ன பிள்ளைகள், குமரடையாத இந்த பிள்ளைகள் ஓதத் தொடங்குகிறது தஹஜ்ஜத்திலே. ரஹ்மத்துடைய மலக்கை நிந்த ஊருக்கு இறக்கக்கூடியது இந்த மதரசா இரண்டும் தான். தாய்மார்களே, சகோதரிகளே, சக்கராத்தை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சில மலக்குகளை வைத்திருக்கிறான். வன்னாசிஆத்தி கர்கா, மிக வேகமாக உயிரை பிடுங்கும் மலக்குகள் மீது சத்தியமாக. சகோதரர்களே, இரண்டாவது சத்தியம் வன்னாஷிதாத்தி நஷ்தா, மிக இலேசாக உயிரை பிடுங்கும் மலக்குகள் மீது சத்தியமாக. லேசா தேங்கண்ண தேங்கண்ண போத்தல்ல தேங்கண்ணையில ஒரு முடி விழுந்தால் ஐந்து விரலையும் போட்டு முடி எடுக்கிறதல்ல, மிக லேசா. பாலை கரைச்சி வச்சிருக்குது.